முருங்கைக்கீரை பொடி எப்படி செய்யறதுங்கிறத பார்த்துடலாமா? அதுக்காக ரெண்டு கட்டு முருங்கைக்கீரையை நல்லா வாஷ் பண்ணி ஒரு காட்டன் கிளாத்தில் போட்டு ஃபேனுக்கடியில் உலர்த்த விட்டாச்சு. அடுத்ததாக இரும்பு வாணலியில் ஒரு கைப்பிடி அளவுக்கு உளுத்தம் பருப்பை போட்டு நல்லா நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். இதனோட காரத்துக்கேற்ப பத்து டு பன்னெண்டு வரமிளகாய் ஆட் பண்ணி ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் தனியா, இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணி நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதனோட நம்ம வந்து வெள்ளை எள்ளையும் ஆட் பண்ணியாச்சு. இது எல்லாத்தையுமே வறுத்ததுக்கு அப்புறமா ஒரு தட்டில் போட்டு ஆற விட்டுறலாம். வெறும் வாணலியில் சுவைக்கேற்ப பூண்டையும் ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து இது பொரிஞ்சு வந்ததுமே தோல் எல்லாம் தட்டி மிக்சி ஜாருக்கு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இருக்கிறது வந்து இந்த வேர்க்கடலை, இதுவும் ஒரு கைப்பிடி அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். ட்ரை ரோஸ்ட் பண்ணி தோல் எல்லாம் தட்டி நம்ம மிக்சி ஜாருக்கு ஆட் பண்ணிக்கலாம். உலர்த்த வச்சிருந்தோம் இல்லையா முருங்கைக்கீரை, அதையுமே லேசாக வறுத்துட்டு மிக்சியில் பொடிச்சு எடுத்தா முருங்கைக்கீரை பொடி ரெடி. இட்லியோட நல்லெண்ணெய் மிக்ஸ் பண்ணி சர்வ் பண்ணால் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.